சொந்தங்களே அவருக்கும் வணக்கம். அவ்வப்போது ஒரு வெற்றி கதைகளை பேச வேண்டிய தேவை இருக்குது. RTI சட்டம் வந்து நிறைய வெற்றி கதைகளை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்குது. அது குறித்து நம்ம மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெற்றிகளை வந்து அதிக அளவில் பேசப்படுகிறது கிடையாது, தோல்விகள் தான் அதிக அளவில் பேசப்படுகிறது. ஒரு வசனம் கூட சொல்லுவாங்க, என்னென்னா 99 நல்லது செய்தேன், என்னை வாழ்த்த ஒருவர் வந்தார், நான் ஒரே ஒரு கெட்டது செய்தேன், என்னை விமர்சிக்க 99 பேர் வந்தார்கள் அப்படின்னு. அது மாதிரி நல்ல விஷயங்கள் இங்கு ரீச் ஆவது கஷ்டம், ஆனால் ஒரு கெட்ட விஷயங்கள் செம்ம ரீச் ஆயிரும். அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா நல்ல திறமைசாலி, இப்போ நிறைய நம்ம சேனலை எடுத்துக்கோங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் கொண்டு போகிறோம், ஆனால் அது வந்து பாருங்கள் எவ்வளவு பின்தங்கிய வியூஸுகளை போயிட்டுருக்கு. கோமாளிகள் மாதிரி நடு ரோட்டில் நின்று ஆடுறான், குத்தாட்டம் அடிக்கிறான், கும்மாளம் பண்ணுறான், என்னென்னமோ பண்ணுறான், குரங்கு வித்தையெல்லாம் காட்டுறான். அவன் சேனல்லாம் போய் பாருங்களேன், லட்சக்கணக்கான வியூஸ் போயிட்டுருக்கு. அப்போ இந்த சமூகம் எதை நோக்கி நகருதுன்னு பாருங்கள். ஆகவே தான் நம்ம இந்த சமூகத்துக்கு அப்பப்போ எப்பா வெற்றி கதைகளை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னா RTI பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நிறைய பேர் இது இல்லைங்க, சரியில்லைங்க, இந்த சட்டம் சரியில்லைங்க அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீப காலமாக நான் நிறைய பார்க்குறேன். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த வெற்றி கதைகளை நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். நம்ம சென்ற வாரத்தில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னா பழனியை சேர்ந்த அன்புக்குனிய நண்பர் திரு புவனேஸ்வரன் வந்து நம்ம தகவல் ஆணையம் வரைக்கும் போயிருக்காரு. அவர் கூட நம்ம ஐயா பசீர் அகமது அவர்கள் கூட துணைக்கு போயிருந்தாங்க. அது கண்டிப்பாக தற்போது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து 5000 ரூபா வந்து அவருக்கு பிரிவு 19(8) பியின் கீழே இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இழப்பீடு கொடுக்க சொல்ல அந்த உத்தரவு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நேற்று அதற்கான காசோலை அவர் கையில் கிடைக்கப்பெற்றது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அவர் நமக்கு அதை அனுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் இந்த சமூக நலத்துறை சம்பந்தமாக வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா தகவல் கேட்டிருந்தார். அவர் கேட்ட அத்தனை தகவலுக்கு முழுமையான பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு இலவச தையல் இயந்திர திட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, மாற்றுத்திறனாளி பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், இப்படி பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய சுயதொழிலை ஊக்குவிக்கும் விதமாக அதாவது சத்தியவாணி அம்மையார், அந்த அம்மையாருடைய நினைவு இதாக திட்டமாக இந்த இலவச தையல் இயந்திர திட்டம் செயல்முறைப்படுத்திட்டு இருக்காங்க. அது தொடர்பாக சகோதரர் கேட்டிருந்தார். இப்போ அவருக்கு ஒரு இலவச தையல் இயந்திரமும் கிடைத்திருக்கிறது. இந்த போராட்டம் என்பது 2021 ஆரம்பித்த போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அவர் கையில் எடுத்து அவர் வந்து என்கிட்ட முத முத அவர் பேச ஆரம்பிக்கும் போது இது சாத்தியப்படுமாங்கிற மாதிரி தான் பேச ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு பல விஷயங்களை நம்ம வந்து சொல்ல சொல்ல அவருக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக அவர் காத்துட்டு இருந்தார். இப்போ 3 ஆண்டுகளை கடந்தது. தற்போது அவருக்கு இழப்பீடும் கிடைத்தது, பதிலும் கிடைத்தது, இலவச தையல் இயந்திரமும் கிடைக்கப்பெற்றது. இனிமேல் அந்த அலுவலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் எங்கள் இடத்துல சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் RTI பயன்படுத்தி நீங்கள் ஆணையம் வரைக்கும் நீங்கள் போக வேண்டாம். அந்த துறையில் சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ அவர்னால் என்ன செய்ய முடியும், அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதை யாரோ ஒரு பொதுமக்களுக்கு அவர் ரெஃபர் பண்ணாருன்னா அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் என்பது பின்னோக்கி யாரையுமே இழுத்துட்டு போயிடாது, முடிந்த வரைக்கும் அது முன்னோக்கி நகர்த்தும். எத்தனையோ விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். உதாரணத்துக்கு என்னுடைய லைஃப்ல எல்லாம் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் என்ற ஒரு சட்டம் நான் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு என்னுடைய முகங்கள் உங்கள் எத்தனையோ பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு காலையில் ஒரு தம்பி சேலம் கார்த்தி வந்து எனக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு, அண்ணே நம்ம இந்த நீங்கள் எடுத்த இந்த RTI முயற்சி, அதாவது இந்த தெருநாய்கள் சம்மந்தமாக, வளர்ப்பு நாய்கள் சம்மந்தமாக ஜிஓ 202 ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்ட அந்த ஜிஓ சம்மந்தமாக நீங்கள் எடுத்த RTI பல ஏரியா சேலத்தில் வந்து ரொம்ப பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் வர ஆரம்பிச்சு, நிறைய அது சம்மந்தமாக மனு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாய்கள் வந்து அதிகமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்துறதுக்கும் அதை வந்து வளர்க்குறதுக்கு உரிமம் பெறுவதற்கான விழிப்புணர்வு நிறைய கடந்து போயிட்டுருக்கு. உண்மையிலே நம்ம RTIக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குனே அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டார். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், திருப்தி என்னன்னா, இது போன்ற வெற்றி சம்பவங்களை அதிக அதிகமாக நீங்கள் ஃபோக்கஸில் பாருங்கள். நெகட்டிவை தூக்கி ஓரமாக வச்சுட்டு பாசிட்டிவை நோக்கி நகர்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தில் ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு அனுபவம். அடுத்தும் ஃபெயில் ஆகுறீங்க, அது இன்னொரு அனுபவம். நீங்கள் தொடர் முயற்சி பண்ணிக்கொண்டே இருங்கள், சத்தியமாக ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு மனுவை மட்டும் எழுதிட்டு எனக்கு பதில் கிடைக்கல, RTIங்கிறது வேஸ்ட்டுடா அப்படின்னு நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேஸ்ட்டாக மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஒரு மனு எழுதாதீங்க, நீங்கள் எழுதி கொண்டே இருங்கள். ஒவ்வொரு துறை சார்ந்த தகவல்களை கேட்டுக்கொண்டே இருங்கள். நீங்கள் RTI ஆர்வலர் என்ற ஒரு பட்டம் உங்கள் ஏரியாவில் வரும் வரைக்கும் நீங்கள் எழுதி கொண்டே இருங்கள். அதற்கு பிற்பாடு ஒரு முத்திரை நீங்கள் இந்த ஏரியாவில் பதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் செயல்படுத்துகிற எந்த ஒரு செயலும் எந்த ஒரு மனுவும் வெற்றியை நோக்கி நகரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எண்ணற்ற நபர்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம், வெற்றி கதைகளை பார்த்துருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் உங்களை ஊக்குவிக்கிறதுனா நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய இந்த நெகட்டிவ்களை வந்து நம்ம பார்க்கிறேன், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆகவே அதெல்லாம் புறந்தள்ளி விட்டு நிச்சயம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நிறைய கற்றுக்கொள்ளுங்க. அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெளியிட்டு தான் இருக்கோம், வகுப்புகள் நடத்திட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம சென்னையில் வந்து மிகப்பெரிய ஒரு வகுப்பு நடத்துகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி வந்து நம்ம விருதுநகர் அருப்புக்கோட்டையில் வகுப்பு நடத்துகிறோம். 29ஆம் தேதி திருவண்ணாமலை செஞ்சியில் வகுப்பு நடத்துகிறோம். இப்படி பல வகுப்புகளை வந்து நம்ம பல மாவட்டங்களில் வகுப்புகள் நடத்திக்கிட்டே இருக்கோம். வந்து கலந்துக்குங்க. எங்களுடைய அனுபவங்கள், நாங்கள் செய்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நாங்கள் பகிர்கிறோம். உண்மையில் அது உங்களுக்கு ஊக்கப்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பொதுநல பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயம் இந்த RTIனால் தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்புங்க, நடக்கும். மீண்டும் நல்லதவர்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.